பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். ரிஷப வீட்டில் குரு பகவான் தனது பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் கடக வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி எப்பவும் போல கேது பகவான் கன்னி வீட்டில் தான் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சூரியன் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி விருச்சக வீட்டிலேருந்து தனுசு வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு வந்துடுவார். சனி பகவான் எப்பவும் போல கும்ப வீட்டில் அவர் பயணத்தை நடத்தியிருக்காரு. ராகும் அப்படிதான் மீன வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். இதில் என்ன சார் விசேஷம் அந்த மாதம் அப்படின்னா, டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் பண்டிகை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 1/1 தேதி 1/1/2025 புத்தாண்டு பிறகுது. நாட்டு மக்கள் அனைவருக்கும், கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடிய மக்களுக்கும், புத்தாண்டு கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்முடைய யூடியூப் நேயர் சார்பாக, யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் மொத மொத என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நேயர்கள் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், இது வந்து பொது பலன் தான், உங்கள் சொந்த ஜாதக பலன் இல்லை. 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வழக்கம் போல் வரும். உங்கள் இந்த மாதத்தில் எங்கே கிரகங்கள் இருக்கோ அந்த அடிப்படையில் சொல்லக்கூடிய பொது பலன். இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் தான் என்ன தசைபத்தி நடக்குதுன்னு பார்த்து இன்னும் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். நான் வணங்கும் அண்ணாமலையார், உண்ணாமலைத்தாய், குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய இந்த மாதம் உங்கள் அனைவருக்கும் நல்ல பலனே கிடைக்க வணங்குகிறேன். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? ஓம் நமச்சிவாயா. நம்ம இப்போ தனுசு ராசியை பார்ப்போம். தனுசு அப்படின்னா will power அப்படின்னு சொன்னேன்னா, என்ன லட்சியத்துக்காக புறப்பட்டாலும் நினைச்சாலும் அதை அடையிற வரைக்கும் உட்கார மாட்டாங்க, ஓய மாட்டாங்க. என்ன நினைக்கிறாங்களோ, நான் சொல்றது நல்ல விஷயத்தில், அதை அடைஞ்சே தீருவாங்க தனுசு. தனுசு அப்படின்னா ஒரு மவுஸ் இருக்கு. இப்போ அங்கே யார் இருக்கா? ராசியிலேயே சூரியன் இருக்கார். பொதுவாகவே எந்த ராசி நட்சத்திர லக்கணம் எதுவாக இருந்தாலும் ராசியில சூரியன் இருப்பது நல்லது.
ஏன்னா 1 4 7 10 கேந்திரங்கிறது. 4 பில்லர் எப்படி வீட்டுக்கு போடுறோமோ அது மாதிரி தான் கேந்திரம். அப்ப சூரியன் அங்க இருக்கார். அப்ப சூரியன் இருந்தா வலுவா இருக்கீங்க, ஸ்ட்ராங்கா இருக்கீங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, இந்த சூரியன் உங்களுக்கு யாரு? 9ஆம் வீட்டு அதிபதி, திரிகோணாதிபதி லக்னத்துல இருக்கார். அப்ப பாக்கியங்கள் நிறைந்த மாதம் கார்த்திகை மார்கழி மாதம். யாருக்கு? தனுசுக்கு. சூரியன் இங்க இருந்து என்ன பண்றாரு? டைரக்டா 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுக்கு யாரு 7னா யாரு? நீங்க கணவனா இருந்தா மனைவி, நீங்க மனைவியா இருந்தா கணவன். அப்போ அதிகாரம் பண்ணக்கூடிய பவரோட இந்த மாதம் இருப்பீங்க. அதிகாரம் எப்படி பண்ணுவீங்க? பணம் வந்தா அதிகாரம் பண்ணுவீங்க. நீங்க ராஜா, ராஜா இல்ல மகாராஜா. நீங்க சூரியன் ராசியில இருந்தா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை மற்றவங்க கேட்டே ஆகணும். நீங்க எங்கெங்கெல்லாம் போய் சம்மந்தப்படுறீங்களோ அத்தனை பேரும் நீங்க சொல்றதை கேட்பாங்க. அப்ப சூரியன் ராசியில இருந்தா அரசாங்க பணி உண்டு. சூரியன் ராசியில இருந்தா அதிகார பதவி உண்டு. சூரியன் ராசியில இருந்தா நீங்க சொல்றத அத்தனை பேரும் கேட்பாங்க. நில பண்ணையாரா இருந்தா வேலையாட்கள் நல்ல பேர் அமைவாங்க. ஆக இந்த சூரியன் புகழ் உண்டு, மறந்துடக்கூடாது. சூரியன்னா புகழ், சூரியன்னா வெளிச்சம், சூரியன்னா ஒளி கிரகம். அப்ப அது ஒண்ணு ராசியில இருக்கு. இது ஒண்ணு பத்தாது அந்த மாசம் உங்களுக்கு. சரி, இங்க புதன் எப்படி இருக்காரு? மறைஞ்சிருக்காரு. பொதுவா புதன் மறையலாம். படிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் புதன்னால, கல்வினால, வித்யானால, வித்யாக்காரனால, புதிய கல்வி கத்துக்கிறதுனால யோகம் உண்டு. யாரு? இந்த புதன்னால. அப்ப படிக்கிற மாணவர்களுக்கு கல்லூரியிலேயோ மற்ற படிப்பு படிக்கிறவங்களுக்கு அற்புதமான ஜாப் கிடைக்கும். அதுல உயர்நிலை அடையலாம். சரி, அடுத்து இந்த சுக்கிரன் யாரு? 2ல இருக்கார். ரெண்டாம் இடங்கிறது பேசுறது, அதுல சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் என்ன? அழகு, கலை, பாட்டு, பேச்சு. அங்கே போய் யார் இருக்கா? சுக்கிரன். சுக்கிரன்னா இப்பதான் சொன்ன இனிமை. அப்ப உங்க குரல் இனிமையா இருக்கும். சுக்கிரன் யாரு? 11ஆம் வீட்டு அதிபதி, லாபாதிபதி. அவரு 2ல இருக்காரு. அப்ப லாபக்காரன் தனஸ்தானத்துல இருக்காரு. லாபம் கொடுக்கிற கிரகம் தனம் பணம் கொடுக்கிற இடத்துல இருந்தா லாபம் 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 இந்த மாசம் உண்டு. சுக்கிரன்னா யாரு? அத்தை. சுக்கிரன்னா யாரு? சகோதரி. அப்போ அவங்கனால உங்களுக்கு வருமானம் உண்டு. சுக்கிரன்னா யாரு? மனைவி. அவங்கனால வருமானம் உண்டு. இந்த சுக்கிரனை யார் பார்க்கிறா? செவ்வாய் பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த செவ்வாய் உங்களுக்கு யாரு? 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். இன்னொரு செவ்வாய் யாரு? 12ஆம் இடம். அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை, பர்சனல் நைட் லைஃப் சூப்பர். இந்த மாசம் சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்ல, 2க்கு 3க்கும் உடைய சனி பகவான் ஆட்சியா இருக்கார். நிறைய பேசியிருக்கோம். 3ஆம் இடத்து சனி பகவான் தனுசுக்கு இங்கேருந்து இங்க போறதுக்குள்ள கணிசமான ஒரு தொகையை கொடுத்துட்டு போவார்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா அது நடக்கும். ஆனா ஒரு மைனஸ், குரு 6ல இருக்கக்கூடாது. உங்க ராசிநாதன் 6ஆம் இடத்துல போயிருக்கிறார். அப்படின்னா என்ன? நீங்க கடன் கேட்கிற இடத்துல போய் இருக்கீங்கன்னு அர்த்தம். கடன் வாங்கக்கூடாது. அது மட்டும் இல்ல, அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் திரும்ப 2ல இருக்கார்.
ஆறுனா சர்வீஸ், ஆறுனா வேலை, ஆறுனா உழைப்பு. அப்போ 6 அப்படின்னா அந்த வீட்டுக்காரர் சுக்கிரன் 2ல இருக்கும்போது பேசி தொழில் பண்றவங்களுக்கு சூப்பர். ஆறுனா உழைப்பு, வேலை, சர்வீஸ். அது எங்க இருக்கு? ரெண்டாம் இடத்துல. ரெண்டாம் இடம்னா பேசுறது. அப்ப என்ன அர்த்தம்? பேசி தொழில் பண்றவங்க ஜோசியர், ஆசிரியர், லாயர், பூ மார்க்கெட்டில் போய் ஏலம் வர்றவங்க, தரகு தொழில் பண்றவங்க, மீடியேட்டராக இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் பேசி தொழில் பண்றவங்களுக்கு இந்த மாதம் கோடீஸ்வர யோகம் உண்டு. சுக்கிரன்னா லட்சங்களுக்கு அதிபதி, குருனா கோடிகளுக்கு அதிபதி. அந்த சுக்கிரனை குருவும் பார்க்குது, செவ்வாயும் பார்க்குது. குரு யாரு உங்களுக்கு? ராசிநாதன். செவ்வாய் யாரு? 5 குடையவர். எவ்வளவு யோகம் கொட்டி கிடக்கு. ஆக இந்த மாதம் முழுவதும் அத்தனை சிறப்பும் உண்டு. சனி 10ஆம் பார்வையா பார்த்துக்கிட்டு இருக்கார் புதனை. சனி பகவான் 10ஆம் பார்வையா புதனை பார்க்கும்போது அந்நிய மொழி பேசக்கூடியவங்கனால உங்க மனைவிக்கோ கணவனுக்கோ ஜாப் கிடைக்கும், அல்லது அதுல வருமானம் வரும். மைனஸ் என்ன? 4ல ராகு. 4ல இருக்க ராகுனால அம்மாவின் உடல்நிலை கவனம். வீடு வாசல்ல ஒரு சின்ன மருத்துவ செலவு வரும், வீட்டுக்கு கட்டடத்துக்கு வரும். 4ஆம் இடம்னா வண்டி வாகனம், அதுக்கு ஏதாவது ஒரு சிறந்த செலவு வரும். 6ல குரு போய் மறைகிறதுனால உடம்புல கவனமா இருக்கணும், உடல் நிலையில கவனமா இருக்கணும், பயணங்கள் கவனம். ஏன்னா அஷ்டமாதிபதி ராசியில இருக்காரு சூரியனோட சேர்ந்து. அப்போ சந்திரனா பயண கிரகம், வெளிநாட்டு கிரகம். அப்போ பயணங்கள் போகும்போது டூ வீலர், காரு இதுல போகும்போது கவனமா இருக்கணும். எப்படி இருந்தாலும் தனுசுக்கு இந்த மாதம் ஒரு மவுசான மாதம். நீங்க தனுசு ராசிக்காரங்க 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 21ஆம் தேதி மத்தியானம் வரைக்கும் கவனம். சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல டூ வீலர் கார்ல போகும்போது கவனமா இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்க கவனமா இருங்க. எப்படி இருந்தாலும் இந்த மாதம் ஒரு வெற்றிகரமான மாதம். வழிபட வேண்டியது சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.